Hello friends, welcome to Kalam Academy. நான் உங்கள் SANKAI KALAMRaj. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Maths 5000 எட்டாம் சம் தான் பார்க்க போகிறோம். ஸோ சம்மு பார்த்தீங்கன்னா மதிப்பு காணுங்க, அதாவது இதனுடைய வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் நம்ம கொடுக்கப்பட்ட எல்லாமே கலப்பு பின்னத்தில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 1/2 ப்ளஸ் 5 1/3 மைனஸ் 6 2/3. இதை வந்து என்ன பண்ணால் மதிப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணால் இந்த மாதிரி கலப்பு பின்னத்தில் இருக்கிறத நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ இந்த 4 1/2 இருக்குது அப்படின்னா இதை எப்படி சுருப்போம் அப்படின்னா, இது ரெண்டையும் பெருக்கி, அதாவது 4 × 2 ப்ளஸ் 1 பை 2 அப்படின்னா 4 2 8 ப்ளஸ் 1 9, அப்புறம் 9/2. இந்த மாதிரி தான் நம்ம வந்து கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றுவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணாமல் நம்ம எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தரேன், நல்லா பார்த்துக்கோங்க. முதல்ல என்ன பண்ணணும்னா இந்த நம்பர்ஸ் எல்லாம் தனியாக எடுக்கணும். எடுத்துகிட்டு அதனுடைய சிம்பிளாக கரெக்டாக பண்ணணும். அதாவது ப்ளஸ்னா ப்ளஸ், மைனஸ்னா மைனஸ் அப்படின்னு போடணும். இப்போ 4 இங்கே என்ன இருக்குது, ப்ளஸ் 5 மைனஸ் 6, சரிங்களா? ஸோ நம்பரை தனியாக எடுக்கணும். அடுத்து பின்னத்தை தனியாக எடுக்கிறோம். பின்னம் வந்து பார்த்தீங்கன்னா 1/2 ப்ளஸ் 1/3 ப்ளஸ் 1/3 மைனஸ் 2/3, சரிங்களா? ஸோ எந்த காரணத்தை கொண்டு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன சிம்பிள் இருந்தாலும் இந்த மாதிரி நம்பரையும் இந்த பின்னத்தையும் எழுதும்போது என்னன்னா நடுவில் ப்ளஸ் தான் போடணும், சரிங்களா? ஸோ எந்த காரணத்தை கொண்டு இங்கே என்ன பண்ணக்கூடாது, மைனஸ் போட்டுறக்கூடாது, ப்ளஸ் தான் போடணும். இது ரெண்டையும் நம்ம சேர்க்கணும், சரிங்களா? அப்படின்னா 4 ப்ளஸ் 5 9, அப்புறம் 9 மைனஸ் 6, 9 மைனஸ் 6 எழுதிக்கோங்க. அடுத்த ஸ்டெப் என்னன்னா ப்ளஸ் இதுக்கு என்ன பண்ணால் இது பின்னத்தில் இருக்கிற எல்சி எடுக்கணும். எல்சி வந்து பார்த்தீங்கன்னா 2 ஒரு டைம் இருக்குது, 3 ரெண்டு டைம் இருக்காது, நம்ம ஒரு டைம் எடுத்தால் போதும். அப்புறம் ஒரு 3 கேன்சல் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க. இரு 3 எத்தனை, 6. அப்புறம் எல்சிஎம் வந்து 6 தான். ஸோ இந்த மாதிரி ரெண்டு டைம் இருக்கும்போது ஒரு டைம் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்படின்னா எல்சி ஈஸியாக எடுத்துக்கலாம். அப்புறம் 6 வந்துருச்சு, எல்சிஎம் வந்து 6. அப்படின்னா இப்போ எதனால் பெருக்குனா இந்த ரெண்டை நம்ம ஆறாக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பகுதி சேமாக 6 தான், அதான் எல்சிஎம். அப்படின்னா இங்கே 2 இருக்குது, 2 எதால் பெருக்குனா நம்ம 6 வர வைக்க முடியும்னா 3ஆல் பெருக்கணும். அப்படின்னா மேலேயும் 3ஆல் பெருக்கணும். அப்படின்னா இங்கே இரு 3 6, அதான் காமனாக 6ன்னு எழுதிட்டேன். அப்புறம் ஒவ்வொரு 3 3 ப்ளஸ் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது எத்தனை ஆள் பெருக்குனா நமக்கு 6 வரும், 2ஆல் பெருக்குனா 6 வரும். அப்படின்னா மேலேயும் 2ஆல் பெருக்கணும். அப்படின்னா ப்ளஸ் 2 மைனஸ் இதை எத்தனை ஆள் பெருக்கணும், 2ஆல் பெருக்கணும். அப்படின்னா மேலே 2ஆல் பெருக்கணும், 2 4, சரிங்களா? சரி, அப்படின்னா இப்போ 9லேருந்து 6 போச்சுன்னா எத்தனை, 3 ப்ளஸ் பை 6 அப்படியே எழுதிக்கோங்க. 3 ப்ளஸ் 2 5, 5 மைனஸ் 4 எத்தனை, 5 மைனஸ் 4. ஸோ 5லேருந்து 4 போனால் 1, சரிங்களா? அப்படின்னா 3 1/6. அப்படின்னா ஆன்சர் என்ன வரும், 3 1/6. இங்கே ப்ளஸ் வரும்போது என்ன பண்ணால் அதை எடுத்து என்ன பண்ணலாம், ஸோ இதைத்தான் நம்ம 4 1/2 எப்படி எழுதணும், 4 ப்ளஸ் 1/2ன்னு எழுதணுமா? அதே மாதிரி இந்த 3 ப்ளஸ் 1/6 எப்படி எழுதிக்கலாம், ஸோ இந்த 3 1/6ன்னு எழுதிக்கலாம், கலப்பு பின்னத்தில் எழுதிக்கலாம். ஸோ நமக்கு ஆன்சர் என்னது, 3 1/6 தான். ஸோ ஆப்ஷன் கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் பாருங்கள், 3 1/6 வந்து இருக்குது. ஸோ ஆன்சர் என்னது, டி தான் ஆன்சர், சரிங்களா? So next sum.
ஒன்பதாவது சம் பாருங்க, 32 into 4 plus root x by 36 equal to என்னது 4 எனில் எக்ஸின் மதிப்பு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? எக்ஸோட மதிப்பு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்க, 32 இன்ட்டு என்னது 4 plus root x divide by 36 equal to 4 4ன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்றும் இல்லை, நமக்கு என்ன தெரிஞ்சது தெரியாது அப்படின்னு மேக்ஸை பொறுத்தவரைக்கும் வச்சுக்கலாம். இங்கே ரூட் எக்ஸு தெரியாது, ஆனால் ரூட் எக்ஸை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கலாம். ஸோ இது அந்த பக்கம் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இன்ட்டு இங்கே வகுத்தலாக இருக்குது, என்ன பண்ணால் அந்த பக்கம் போது பெருக்கலாக மாறும். அப்புறம் 4 இன்ட்டு 36. சரிங்களா? ஸோ ஒன்றும் இல்லை, இந்த 36 வந்து அந்த பக்கம் போகும்போது பெருக்கலாக மாறி இருக்குது, இங்கிட்ட வகுத்தலாக இருக்குது, அந்த பக்கம் போகும்போது பெருக்கலாக மாறி இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ளஸில் தான் இருக்குது. ஸோ அதை அப்படியே வச்சுக்கலாம், 32 இன்ட்டு 4. ஓகேவா? ஸோ அதை என்ன பண்ணியிருக்கோம், இதை வந்து அந்த பக்கம் கொண்டு போயிருக்கோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ இது ரெண்டையும் பெருக்குனா என்ன வரும்? ஸோ முன்னாங்க எத்தனை? 12, 120. இருநாங்க எத்தனை? 8. அப்படின்னா 128. அப்படின்னா இது என்ன? 128 plus root x. So அதே மாதிரி இதை பெருக்குன்னா என்ன வரும்? முன்னாங்க 12, 120, 6 நாளா 24, அப்படின்னா 144. சரிங்களா? ஸோ 144, 120, 120, 144. ஸோ அப்போ நமக்கு என்ன தேவை? ரூட் எக்ஸ் தான் தேவை. அப்புறம் ரூட் எக்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு ஸோ இது அந்த பக்கம் போனோம்னா இங்கே ப்ளஸில் இருக்கும்போது அந்த பக்கமும் மைனஸாக மாறும். அப்புறம் 144 மைனஸ் 128. சரிங்களா? ஸோ அப்புறம் கழிச்சிங்கன்னா என்ன வரும்? ஸோ கழிச்சிங்கன்னா 144லேருந்து 128 கழிக்கிங்க அப்படின்னா 14 8 போச்சுன்னா மீதி 6. ஸோ இங்கே ஒன்று கொடுத்துட்டோம், 3, 3 2 போனால் 1. சரி, 16. நான் ரூட் எக்ஸ் ஈக்குவல் டு 16. ஸோ இந்த மாதிரி ரூட் ஒரு பக்கம் இருந்து ஒரு பக்கம் இல்லைன்னா போத் சைடு ஸ்கொயர் பண்ணணும். ஸ்கொயர் பண்ணும்போது என்னென்னா இந்த ரூட்டு கேன்சல் ஆயிரும். சரிங்களா? 16 ஸ்கொயர்னு வரும். ஸோ இதுவும் ஸ்கொயர்னு இருக்கும். அப்படின்னா ரெண்டு பக்கம் ஸ்கொயர் பண்ணியிருக்கேன். அப்படின்னா இந்த ஸ்கொயர் ரூட்டுங்கிறதால என்ன பண்ணலாம்? கேன்சல் பண்ணிக்கலாம். அப்படின்னா நமக்கு எக்ஸோட மதிப்பு கிடச்சிடும். எக்ஸோட மதிப்பு என்ன? 16 ஸ்கொயர். 16 ஸ்கொயரோட மதிப்பு என்ன? 256. சரிங்களா? 16 ஸ்கொயரோட மதிப்பு 256. ஸோ 256 ஆப்ஷன் பார்ப்போம். ஸோ 256 சி ஆன்சர். சரிங்களா? ஸோ அடுத்த சம் பார்ப்போம். ஸோ அடுத்த சம் பாருங்கள், a power 2x plus 2 equal to 1 எனில் எக்ஸின் மதிப்பு என்ன? சரிங்களா? ஸோ அப்படின்னா a power 2x plus 2 equal to 1. So இதை நமக்கு ஒரு மேக்ஸில் பொறுத்தவரைக்கும் எனிதிங் பவர் 0 வந்து 1. சரிங்களா? இப்போ எக்ஸ் பவர் 0 அப்படின்னா அது என்னோட மதிப்பு 1. சரிங்களா? அப்படின்னா எனிதிங் பவர் 0 அப்படின்னா இங்கே நம்ம என்ன பண்ணோம், எனிதிங் பவர் இந்த இங்கே வந்து அடிமானம் வந்து ஏ இருக்கிறதால அதனால நம்ம ஏ பவர் 0ன்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? So a power 0 equal to 1. இதை வந்து இந்த 1 வந்து எப்படி எழுதலாம்? ஏ பவர் 0ன்னு எழுதலாம். ஏன்னா எனிதிங் பவர் 0 Anything power 0 equal to 1. சரிங்களா? அதனால் a power 0 equal to 1. சரிங்களா? சரி, ஏன் இப்படி எழுதிருக்கோம்னா, இந்த அடிமானம் சமமாக, அடிமானம் இங்கேயும் ஏ இருக்குது, இங்கேயும் ஏ இருக்கும்போது இங்கே ஈக்குவல், நடுவில் ஈக்குவல் டு, அதாவது அடிமானம் சமமாக இருக்கிற பட்சத்தில் இந்த ஏ என்ன பண்ணிக்கலாம், கேன்சல் பண்ணிக்கலாம். அப்படின்னா 2x + 2 equal to என்ன ஆயிரும், 0. சரிங்களா? அப்படின்னா நமக்கு என்ன தேவை, எக்ஸோட மதிப்பு தான் தேவை. எக்ஸோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. அப்படின்னா 2x மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த 2 அந்த பக்கம் போகும்போது -2 ஆயிரும். ஸோ அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு என்னன்னா -2. ஸோ இதுலேயே நம்ம இந்த ஸ்டெப்லேயே என்ன பண்ணலாம், அந்த 2 இந்த 2 கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ கேன்சல் பண்ணால் என்ன பண்ணோம், ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு, அப்புறம் எக்ஸ் ஈக்குவல் டு -1. நம்ம எக்ஸ் ஈக்குவல் டு -1 தான் என்னது ஆன்சர். ஸோ ஆப்ஷன் பார்ப்போம், எது ஆன்சரு, சி தான் ஆன்சர். சரிங்களா? ஸோ சி தான் அதுக்கான ஆன்சர். ஸோ இது மாதிரி மேலும் நமது சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஃபாலோ பண்ணால் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு தெரிய வரும். நன்றி.